Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி வெங்காயம் உரிக்கும் போது கண்ணு கறிக்காமல் இருக்கிற டிப்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு கேண்டில் ஏற்றிட்டு வெங்காயம் உரிச்சிங்கன்னா கண்ணு கறிக்காது, நிறைய உரிச்சிடலாம் நமக்கு ஈஸியாக. அடுத்த டிப்பு, நிறைய உரிக்கும் போது இந்த மேல் பாகத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். முடியும், சீக்கிரம் உரிச்சிடலாம். இந்த மாதிரி உரித்ததை தண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் கழித்து வெட்டினீங்கன்னா கண்ணிலேருந்து தண்ணி வராது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.